சென்னையோட முன்னாள் மேயர் சைதை துரைசாமியோட பையன் வெற்றி ஒரு விபத்துல இறந்துட்டாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ வெற்றியோட உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக தளபதி பாத்தீங்கன்னா போயிருந்தாரு. வீடு வரைக்கும் போன தளபதி அஞ்சலி செலுத்தாமலேயே திரும்ப போயிட்டாரு. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். சென்னை மாநகராட்சியோட முன்னாள் மேயரா சைதை துரைசாமி இருந்தாரு. இவரோட பையன் வெற்றி துரைசாமி சினிமா டைரக்டரா இருந்துட்டு இருந்தாரு. இந்த நிலைமையில ஒரு புது படத்துக்காக லொகேஷன் பாக்குறதுக்காக வெற்றி துரைசாமி பாத்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசம் வரைக்கும் போயிருக்காரு. அப்படி போகும்போது இமாச்சல் பிரதேசம் சட்லஜ் நதியில அவரோட கார் விழுந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அதுல காரோட டிரைவர் ஸ்பாட் அவுட் ஆகுறாரு. வெற்றி துரைசாமியோட அசிஸ்டன்ட் கோபிநாத் பாத்தீங்கன்னா பயங்கரமான காயங்களோட மீட்கப்பட்டாரு. இந்த விபத்துல வெற்றி துரைசாமி என்ன ஆனாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. சோ இந்த நியூஸ் தெரிஞ்சதுமே சைதை துரைசாமி பாத்தீங்கன்னா உடனே அந்த இடத்துக்கு போனாரு. போலீஸ், தீயணைப்பு வீரர்கள், பேரிடர் மீட்பு படையினர், நீச்சல் வீரர்கள் அப்படின்ட்டு கடந்த 8 நாட்களா வெற்றி துரைசாமிய அந்த சட்லஜ் நதியில தீவிரமா தேடிட்டு வந்தாங்க. இந்த நிலைமையில 8 நாளைக்கு அப்புறம் வெற்றி துரைசாமி நேத்துக்கு கண்டுபிடிக்கப்பட்டார். அந்த விபத்து நடந்த இடத்துல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவுல வெற்றியின் உடல் மீட்கப்பட்டதா சொல்லப்படுது. உடனே தனி விமானம் மூலமா வெற்றியின் உடல் பாத்தீங்கன்னா சென்னைக்கு கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi and முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்ல இருந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வெற்றி துரைசாமிக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக நேர்ல போனாங்க. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான தளபதி பாத்தீங்கன்னா வெற்றிக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக அவரோட வீட்டுக்கு போனாரு. ஆனா அங்க எக்கச்சக்கமான கூட்டம் இருந்ததுனால தளபதியால அங்க போயிட்டு அஞ்சலி செலுத்த முடியல. தளபதியும் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் காருக்குள்ளே வெயிட் பண்ணி பார்த்தாரு, கூட்டம் குறையுதா அப்படின்ட்டு. ஆனா கூட்டம் குறையிற மாதிரி தெரியல. அதனால தளபதி பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஆனா தளபதி சார்பா புஸ்ஸி ஆனந்த் பாத்தீங்கன்னா வெற்றி துரைசாமிக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி இருக்காரு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.